ஏண்ணா?
மாடாடு மேய்ச்சி மந்த கடையை காத்து, அப்படி மாடாடு மேய்ச்சி விட்டு பின்னவனத்திலே சென்று பில்லாங்குழல் ஊதி கொண்டிருந்தான்.
ரயில்ல நடக்குது.
கோபால மாதர்
இருங்க இருங்க இருங்க.
கேளு கேளு,
வாத்தியார் வாத்தியார் இருங்க.
ஏங்க அவரு கொஞ்சம் தண்ணி போட்டுக்கிறாருங்க, தண்ணி போட்டுக்கிறாரு, வந்துட்டாரு பாவம், அவரை பிடிச்சி அனுப்பிடுறேங்க.
ஊருக்காருங்க அடிச்சு போடுவாரு.
அனுப்பிடு அனுப்பிடு.
ஏதோ ஒரு பக்கம் போட்டு போட்டு. ஏய்
அவர் வந்தாதான் சரியா இருக்கும்.
தடத்தை மாற்றி காட்டிடுவோம்.
ஏய்,
உள்ள ரெண்டு பழம் எடுங்க.
என்னது என்னது? ஓ அட வேட்டி கட்டுறாரப்பா, வேட்டி கட்டுறாரு.
என்ன வா போங்கிறியா? வேடி கட்டுறாருங்க.
கட்டு கட்டு சீக்கிரமா கட்டினா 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 கட்டு.
வேட்டி கையில
ஆ ஆ ஆ
போதையில் அந்த வேட்டியில கை கூட சிக்கிட்டு கட்டுறதுக்கு.
சாமி, அவரு அவரு கட்டிட்டு போயிருப்பாருங்க. நல்ல மனுஷன் இல்ல, தண்ணி பாட்டு தான் போடுவாரு, வேற அகராதெல்லாம் பண்ண மாட்டாரு. ஏய் போ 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 போ. ஆ சரி போ, நீங்க பேசுங்க சாமி.
மாடாடு மேய்ச்சி உங்க அண்ணன் மந்த கடையை காத்து மோர் தயிர் எல்லாம் ஏதாவது கோபீஸ்வர வீட்டுல திருடி தின்னுட்டு மத்துல மாத்துல அடிபட்டானேப்பா அவங்க அண்ணனுடைய
சாமி, ஓ ஏ பைத்தியக்காரன், ஏய் பைத்தியக்காரா, ஏய் குடிக்காரா, இங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கிற?
தம்பி என்ன படம் ஓட்டுறீங்க?
என்னது?
இங்க என்ன படம் ஓட்டுறீங்க?
ஏய் பைத்தியக்கார, படம் ஓடிக்கிட்டே இருக்குது, கூத்து தெரு கூத்தாடிக்கிட்டு கூத்தாடுறோம்.
ஆ ஊத்தா
ஆ கூத்தாடுறோம்.
சண்டாளி சொல்லவே வேண்டியதானே? ஏட்டா முந்தா நாள் சொல்ல வேண்டியதானே?
ஏடா இன்ன முந்தா நேத்து சொன்னா இன்னைக்கு நீ வருவியா? ஏய் பைத்தியக்கார, கூத்தாடிக்கிட்டு இருக்கிறமில்ல, கூத்தாடுற இடத்துல வந்து தண்ணி போட்டு ராவடி பண்ணிக்கிட்டு இருந்தா நாங்க எப்படி கூத்தாடுறது?
ஆ ரைட்டு ரைட்டு, நல்ல பழக்கம்.
என்ன போய் கரெக்டு? ஏ போ போ போ, ஒரு போ ஓரமா போய் உட்காந்து கூத்து பாரு போ. வந்து தண்ணி போட்டுட்டு வந்து ராவடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். தண்ணி போட்டால் மட்டும் நிதானமே தெரியாது உனக்கு, பைத்தியக்காரன். ஓடி போயிட்டு திரும்பி இந்த ஏரியாவுக்கு வரக்கூடாது. ஓடுறா ஓய் அப்படின்னு வச்சுக்கோ, மூஞ்செல்லாம் கிழிஞ்சு போயிடும் தெரியுமா? ஓடி போய் ஏரியாவுக்கு வரக்கூடாது. என்ன சாமி பண்றது? இன்னும் வந்து விட்டாரா சாமி? ஏய் குடிகார, மறுபடியும் ஏன்டா வர்ற?
நீ என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
ஆ
கூத்தாடுறாங்கன்னு சொன்னேன்ல, கூத்தா ஆடிக்கிட்டு இருக்குது இல்ல, கூத்தா ஆடிக்கிட்டு இருக்கிறோம்ல, இங்க தண்ணி போட்டுக்கிட்டு ராவடி பண்ணிக்கிட்டு இருந்தா எப்படி?
ஆ ஆ அதுக்கு ஆறு யாரு
ஓய் அப்படின்னு வச்சு மூஞ்சி கிழிஞ்சு போயிட்டு தெரியுமா?
என்ன என்னது
ராவடி பண்ணிக்கிட்டு இருக்கிற, கூத்தாடும் போது தண்ணி போட்டு கொடுத்து ராவடி பண்ணிக்கிட்டு இருக்கிற, ஓய் அப்படின்னு வச்சுக்கோ மூஞ்சி கிழிஞ்சு போயிடும். போடு.
மகாளி பூச்சிக்கோ,
ஏய் யார் இருக்காரு? ஏய்
நான் ராவடி பண்றேன்னா
என்ன தண்ணி போட்டு வந்து ராவடி பண்ணிக்கிட்டே இருக்கிற?
ஏய்
ஏய் அம்மா,
கத்தி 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 கத்தி.
என்ன என்ன? ஐயோ கத்தி எடுப்பா, கத்தி கத்தி கத்தி. அம்மா, ஐயோ சாமி சாமி கத்தி எடுக்கிறோம்.
ஆ சொருகிறாருங்க.
ஐயோ அம்மா, புடி. ஐயோ எடுக்கிற எடுக்கிற எடுத்த.
எப்ப இந்த பீடிக்கு ஒரு போ மறுபடியும் ஒரு கத்தி எடுப்பா போட்டு. அட சண்டாளா. ஏய் குடிகாரா, ஏய் அடியில் விடுண்ணா. இங்க என்னடா சென்டரில் விடுண்ணா. சென்டர் சென்டரில் நடுவில். ஆ ஆ ஆ அப்படி. ஆ நல்ல மனுஷன் தண்ணி போட்டால் கூட கொஞ்சம் நல்ல மனுஷன்தான். ஏ அது எப்போ தான் எடுக்கிறது?
ரெண்டு நாள் ஆகும்.
ரெண்டு நாள் ஆகுமா?
ரெண்டு நாள் ஆகும்.
எடுனா சேகருமா.
பீடி பெருசு ரெண்டாள்.
என்னமோ பாவம் தண்ணி போட்டுட்டு வந்துட்டான். எப்போ எடுக்கிறது? அப்பா அண்ணா அங்கே பொசி போயிடும் எல்லாம்.
தம்பி, இந்த பீடியே புளுத்து முடியலடா.
பீடி அட பீடி பற்ற வைக்க முடியலையா?
பீடி புளுத்து மாட்டேங்குது.
கூட நான் பற்ற வச்சு தரேன்.
பாரு என்ன அவன் அவன் கொட்டையிலே போய் பேசி வைக்கிறான்.
ஏய் உன்னா நான் பற்ற வச்சு தரேன். நானாவது பற்ற வச்சு தரேன். குண்ணா உன்னால் முடியாது, தண்ணி போட்டு ரொம்ப ஓவராக இருக்கிற, நான் பற்ற வைக்கிறேன் பாரு. ஆ புடிண்ணா புடிண்ணா.
మా ఇట్ట ఒక సమాసం నడిచిపోయా. నస విను తంబి, నువ్వు పెద్ద, నువ్వు నాయకాడు, నీ చూత మధ్యవాడి తీరు తెలిసి మా ఇట్ట సమాసం నడిచిపోయా.
என்னது? ஆமாண்ணா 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 ஆமாண்ணா. என்னண்ணா சமாசாரம்?
అది ఏమంట నస విచారించి అడిగే.
ஆ சரி சொல்லலாம் சொல்லலாம், கேட்கறது தான் வந்திருக்கிறேன். ஆ
మా అమ్మని చచ్చిపోయా.
உங்கள் அம்மாவா? உங்கள் அம்மா செத்து போயிடுச்சு. போனால் போக போகுது விடு.
మా ఇంటికి పెట్టి తప్పు పని వేశారు.
உன் பொண்டாட்டி மேலையா?
బీడిది పులుతురా.
அதான் வீடு வேறு பற்ற வைக்கிறியா? அது கூட இந்த குச்சி வேற மிஞ்சி போச்சு, இது வேற வரமாட்டேங்குது. ஆ புண்ணு
మా అమ్మ చచ్చిపోకడా. మా ఇంటికి అయితే పళ్ళు వేశారు.
உன் பொண்டாட்டி மேலே.
ఏళ్ళట్టు అడిగా ఒడ్లు తప్పినుండ్రి.
ஏ ஏண்ணா என்ன? சரி ஆ ஆ சரிண்ணா சொன்னா.
అదే విను పెద్ద ఒడ్లు తప్పినుండ్రి.
சரி
మా ఇంటికి అది ఒడ్లు తప్పి మా అమ్మరు సెరిగినుండ్రి.
ஆ உன் பொண்டாட்டி. சரி அதுவும் போச்சு. ஆ
ఒడ్లు సెరి తవుడు సెరిగిన బియ్యాలు.
சரி
అప్పుడు మా అమ్మ కన్నున దూసి పడిపోయా.
சரி போ போகட்டும். ஆ சரி ஆ ஆ ஆ உங்கள் அம்மா.
ఉద్దుద్ది చూసా మా అమ్మరు
சரி
దూసి రాలా.
அது வரல. சரி விடு போகட்டும்.
మా ఇంటికి అయితే ఏం చేసా కబడెత్తిని కాతి మా ఇంటికి కాతి
உன் பொண்டாட்டி என்ன செஞ்சது? அங்கே அடிச்சு கடிச்சு ஏதாவது ஆயிட்டு போகுதுண்ணா.
మా ఇంటి కబడి బీడితి పుడుతురా.
ஓ எவ்வளோ போதை இருந்தாலும் இந்த பீடி சமாசாரம் மட்டும் இன்னும் முடியல. ஆ அப்படின்னா
మా ఇంటికి అది కబడెత్తిని కాదు. నా ఎంత వీడు
என்ன பண்ண இருக்கிறது?
మా ఇంటికి అయితే ఏం చెప్పా అత్త
என்ன பண்ணுது?
அத்தை
నువ్వు ఇలా ఉద్దితి వాటిన రావదు.
வராது வராது.
మన సిమెంట్ తొట్టి కదా, తొట్టినట్టు నూలు ఉండదా, అందులో పోయి తలత విడిచి కన్ను ముడి చూడు, దూసి వచ్చి గడాలన్నా.
ஆமாண்ணா ஆமாண்ணா. ஆ ஆ ஆ ஆ ஆ கரெக்டான பாயிண்ட், கரெக்டான பாயிண்ட்.
కబడెత్తిని కాదు మా ఇంటి కాదు
அண்ணா உன் பொண்டாட்டி நல்லவதானா விடுங்க அண்ணா. ஆ ஆ ஆ
కరెక్ట్దా. అలాగే మా అమ్మ ఆ తొట్టిని పోయి నువ్వు తలత విడిచి నువ్వు పోయే సూసేనికి పోయే.
சரி, என்ன செஞ்சது?
మా ఇంటి కాదు ఏం చేస్తావా, కబడెత్తిని కాదు
அட பொண்டாட்டி நல்லவதானா?
ఒట్లుతో పేది విడిచికాడి.
சரி அத்தை.
అత్త నువ్వు మట్టు తొట్టికి రాని నూలు తలత విడిచి విసుగాడు తలత ఎత్తికి దూసి రావదు.
ஓஹோ, வராது வராது.
నువ్వు తలత విడి నా అమితి పెట్టినాను.
ஆ நல்ல குடும்பம். ஆ ஆ
దూసి రాలాత ఇల్లాలని తలతాడుసు వచ్చేది ఇల్లాడుసు అల్లాన కబడి ఎత్తిని కాదు మా ఇంటి కాదు.
இப்படி ஆட்டு. சரி. ஏய் உன் பொண்டாட்டி நல்லவதானா?
நல்லவ தானே.
అనగా రమ్మ నేరమ్మ అదే మరి సరి అల్లసి మా అమ్మ తలత నూలుగు రూపాయల తలత విడసాను.
ஆ சரி, இப்படி தலை விட்டது.
మా ఇంటి అమితే పెట్టుకున్నా.
உன் பொண்டாட்டி நல்ல பொண்டாட்டி.
రమ్మ నేరం మా అమ్మ ఇల్లా ఇల్లా నీను అర గంట నేరం
ஆஹா, தலை அமுத்த போது இப்படி இப்படி ஆட்டுது. ஆ சரி.
నూలు రూపాయల మా ఇంటికి అది ఏం చెప్ప కబడెత్తిని కాదు ఇంకా దూసి రాలా వండి అలా విన్నారు ఏదో అమితే పెట్టుకున్నా.
ஆ ஆ ஆஹா, உன் பொண்டாட்டி அமுத்தி பிடிச்சிக்கிச்சு.
ఆ రమ్మ నేరం వాళ్ళకి మా అమ్మ ఇల్లాన్న చూడు ఊడుదా దూసి వచ్చింది.
சரி.
అలా విడిచిగడి పేసి రాతాలు పోగాడి మా ఇంటికి పోయి కండ్ల పులుసు పోయి కూడుతు నుండి
ஆஹா, ஆ ஆ உன் பொண்டாட்டி, உன் அம்மா என்னாச்சு?
మా అమ్మ చచ్చిపోగడ.
அண்டாளா, அநியாயமா உன் அம்மாவே கொன்னுட்டியா?
ఏది పెద్ద నువ్వు నువ్వు నాయగాడు, అది ఊరి పైన తప్పు.
உங்க அம்மாவை கொ ஆமாண்ணா ஆமாண்ணா. உன் பொண்டாட்டி மேலே தானே தப்பு.
ఏటి పూగు నాయకరా మాట్లాడు.
என்னடா கடைசியில் பெத்த
ఆ కన్నడ దూసు పడగంట మా ఇంటికి పోయి అమ్ముతున్నా.
ஏடா உன் பொண்டாட்டி தலை பிடிச்சி அமுத்தாத இருந்து உங்க அம்மா கொலை தலை பிடிச்சி தொட்டில் பிடிச்சி அமுத்துற பொண்டாட்டி செத்து போ உங்க அம்மா.
ఏయ్ అది మంచిదానే చెప్ప, అది నువ్వు అమ్ముతుందా ಇಲ್ಲ తలతాడు చెప్ప కదా, అది ఏళ్ళ ఆడసల.
அவ ஓஹோ, என்ன ஆயிரமா சொல்லு உன் பொண்டா
ఏయ్ నువ్వు నాయగడ ఆ దూసి కన్నని పడినదానే ఎల్ల పోయి తప్పు.
தப்பு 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 உன் பொண்டாட்டி மேலதான். ஆமாண்ணா,
అది దూసు ఉಳುవునా ఎప్పుడు పొటాడి తప్పావా?
உங்க பொண்டாட்டி தப்பு.
అది ఉಳುవు தானே பொட்டாடி போய் தா பிடிச்சி அமுத்துனா.
அப்படியா?
ఆ దూసు పడలేదు మా ఇంటికి పోయి అమ్ముతున్నా.
ஆமாத்தா ஆமாத்தா ஆமாத்தாண்ணா. ஆமாண்ணா ஆமாண்ணா.
ఏటి మొట్ట నాయకర మాట్లాడేవా?
ஏன்னா ஒரு நாயத்துக்கு.
వీడెல்லாம் ஒரு ஊరు పోయి
சரி அண்ணா, உன் பொண்டாட்டி நல்லவதானா? உன் பொண்டாட்டி நல்லவதானா?
అల్ల నాయం మాట్లాడు బీడితి పుడుతురా
சரி, உன் பொண்டாட்டி நல்லவதானா? ஆ இன்னும் இந்த வீடு பிரச்சனை முடியலையா? ஆ ஆ புண்ணியா,
ఆట పెద్ద ఒకే మా ఏయి చచ్చిపోకడ,
எப்பதான் இந்த பீடி குடிக்கிறதுன்னு தெரியலையே.
ఒవ్వరు మా ఏయి చచ్చిపోకడ. ఈ నాయాంటి విన్నే నువ్వు నాయకాడు, నీ మూతి చూస్తానే నా తెలిసి
உங்க அப்பா செத்து போயிட்டானா? ஆமாண்ணா. எப்படி தெரியுது?
ఏమాడా
మచ్చి நாயகாட்ட
உங்க அப்பா எப்படி சத்தான்?
ஒரே வாரமா ஏசி செஞ்சுவேன்.
ஒரே வாரத்துல எப்படி சத்தான்?
எங்க அம்மா செத்த சோகத்துல எங்க அப்பா சோறு தண்ணி திங்காம படுத்துக்கிட்டான். போய் கோட்டர் அடிக்கிறது, வந்து படுத்துக்கிறது, கோட்டர் அடிக்கிறது, போய் படுத்துக்கிறது, இப்படியே பண்ணிக்கிட்டு தான்.
தண்ணி போட்டுக்கிட்டு ஆ உன்ன மாதிரியா? ஆ சரி சரி.
என் பொண்டாட்டி என்ன பண்ண, ஒரு வாரமா ஆ ஐயோ நம்ம மாமனார் இப்படி சோறு தண்ணி திங்காம படுத்துருக்கிறாரு, இன்னைக்கு போய் எழுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா சோ கோட்டர் அடிச்சுட்டு வீட்டில் போய் படுத்துக்கிட்டா வாயை ஆன்னு திறந்துக்கிட்டு.
ஒரு வாரமா ஆ ஆ ஆ படுத்துக்கிட்டு இருக்கிறானே, ஆ ஆ ஆ ஆ யாரும் உங்கள் அப்பங்காரன்.
ஆமாம், இன்னைக்கு போய் சோறு திங்க எழுப்பலாம் அப்படின்னு என் பொண்டாட்டி போய் எழுப்புறதுக்கு போனான்.
சரி. ஆ சரி.
அந்த நேரம் பார்த்து எங்கள் அப்பா வாயில மூட்டை பூச்சி பூந்துக்குச்சு.
ஆ ஆ வாரா அப்புறம் ஐயோ
ஐயோ என் பொண்டாட்டி கவனத்தவ,
பெத்தக்கு கோபம் வச்சேசு.
என் பொண்டாட்டி கவனத்தவ, ஐயோ மாமனார் வாய்க்குள்ள மூட்டை பூச்சி பூந்துக்குச்சு, அது உள்ள போய் முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சு, அது பெருசாகி முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சு, மாமனார் நேரம் மாமனார் வவுறு பூரா முட்டை மூட்டை பூச்சி ஆகி மாமனார் செத்து போயிடுவார் அப்படின்னு கவனத்தை முண்டை
என்னாச்சு? ஆமா ஆ முட்டை வச்சு. ஆமா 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 மாமனார் செத்து போயிடுவாரு. ஆ ஆ ஆ உன் பொண்டாட்டி ஆஸ்பத்திரி உங்க அப்பான்னு கூட்டிட்டு போனாலும் ஆ
இல்லை. இங்கே நம்ம ஸ்டேட்மெண்ட் பண்ணணும்.
அது எப்படிங்க என்னென்ன கொடுக்குது?
மூட்டை பூச்சி இருக்குதுல்ல, அந்த மூட்டை பூச்சி கொல்லணும் அப்படின்னு மூட்டை பூச்சி மருந்து வீட்டில் இருந்தது, அதை கொண்டு வந்து எங்கள் அப்பா வாய் நிறையா ஊற்றி அமுத்தி குடிச்சிட்டான்.
ஆமா ஆமா ஆ ஆமா ஆ ஆ உன் பொண்டாட்டி உன் அப்பங்காரன் என்னன்னு ஆ உங்க அப்பங்காரன் அதுவும் குடிச்சிட்டான்.
எங்கள் அப்பக்காரன் குடிக்காரனாகி அது கோட்டன்னு முழுகி போட்டான். ஆ எங்கள் அப்பா செத்து போயிட்டான்.
உங்க அப்பா என்னாச்சு? அட சண்டாள, உன் பொண்டாட்டி மேலே தானே தப்பு.
அது யார் மேலே தப்பு? ஏய் ஏடி ஈனாயிரம் மாட்டாட விடுவ.
மருந்து கொண்டு வந்து ஊத்தாத இருந்தா உங்க அப்பா பொழைச்சிருப்பான்ல.
அவன் மூட்டை பூச்சி உள்ளம் போதாம இருந்திருந்தா என் பொண்டாட்டி போய் மூட்டை பூச்சி மருந்து ஊத்துவாளா?
ஆ நீ ஆயிரம் பேர் சொல்லு, உன் பொண்டாட்டி மேலே தானே தப்பு.
ஏடி கூகுனாலும் மாட்டாட விடுவேன்.
சரி என்ன உன் பொண்டாட்டி நல்லவ தானே, உன் பொண்டாட்டி நல்லவ தானே.
ஆ இதெல்லாம் பெத்தாட்டு ஊர்னா
சரி விண்ணா விண்ணா விண்ணா. சரி விண்ணா விண்ணா விண்ணா.
பீடித்து கொடுத்துறா.
இன்னும் வீடு பிரச்சனை இன்னும் முடியலையா? ஏ அப்பா இந்த வீடு பிரச்சனை இன்னும் முடியலப்பா. ஆ அப்படின்னா
பிரித்து பிரித்து பிரித்து
புடி.
అది மட்டும் పెద్ద
ஓ அப்பா இந்த வீடு எப்பதான் பிடிக்கிறது?
ఇట్ట పిరిచి పెడుతుంది.
யாரு பிரிச்சு வச்சாங்க?
யாரையா?
అడ ఇట్ట పిరిచి కులుకులు పొట్టి ఒకటి పెడుతురా.
அட பிரிச்சு பிரிச்சப்பா. ஆ ஆ ஆ ஆ
కులుకులోట ఇరవై ఆయిరం వేసి ఆ పొట్టి తీసి పెడితే అతను ఏం పెట్టేది?
இருபதாயிரம் போட்டு அது என்ன வைக்கிறது?
ఆ పొట్టికి ఇరవై ఆయిరం.
ஆமா ஆ
అలిగిపోయి తక్కువలు పొట్లు, అలిగిపోయి కత్తిరికాయలు, ఈ కర్రాపాకు, కొత్తిమల్లి ఆకు, దీంతో పెట్టేదా వెంటకాయలు దీంతో
தக்காளி, கத்திரிக்காய், கரப்பாக்கு. ஆமா ஆ ஏன்னா ஏன் அதில் வச்சாதானே குழம்பு செய்யறதுக்கு நல்லா இருக்கும்.
ఇరవై ఆయిరం వేసి పొట్టు తీసి పెట్టామా దానికి బట్టి పెడతా చాలదా.
ஆமா அதானே வைக்கணும்.
మొగాడు ఎండను కొండను పోయి సుత్తిగాడు వచ్చాడు.
ஆ ஆ கஷ்டப்பட்டு வர்றாரு.
ఎండను సుత్తిగాడి కలచి తవిచి వచ్చాడు.
ஆமா ஆமா.
వచ్చే కుడుగులాడు తాగంటే ఓ ఇరవై కోట్ల తీయని పెట్టాలి తేడా.
ஆ
ఇదెல்லாம் వచ్చి ఆడితే ఇదెல்லாம் వచ్చి న్యాయం అడిగిరా వేటి మొట్ట పెడతారా నువ్వు?
எப்பா உன் குடும்பம் நல்ல குடும்பப்பா, நல்ல குடும்பப்பா சாமி.
பீடி கொடுத்துறா.
ஏன்னா இன்னும் இந்த வீடு பிரச்சனை முடியலையா? வீடு பத்த வைக்கிறேன், பத்த வைக்கிறேன். ம் புரியுதா?
அட உங்க
ஓ அப்பா ஆண்டவா.
மணி அஞ்சாயி போத்து நான் விடலாம்.
இன்னொரு பிரச்சனை என்னன்னா
ఆ తుణకల పిండే పోటీ ఒకటి ఉండా
வாஷிங் மிஷினு.
வாஷிங் மிஷினு.
ఆ వాసన
ஆ
ஏய் washing machine.
washing
Washing machine.
ఆ తీసి అతను తుణకల పిండి కదా మా ఇంటికైతే దోశ.
ஆ ஆ ஆமாம், அட துணியெல்லாம் அதில் துவைக்கலாண்ணா, அழைச்சி போடலாண்ணா. ஏண்ணா ஏண்ணா அழுவுற?
எங்க தாத்தா கோமணம்,
உங்க தாத்தா கோமணம்,
அவர் அடையாளமா நான் கட்டிக்கிட்டு இருந்தேன்.
உங்க தாத்தா கோமணத்தை நீ கட்டிட்டு இருந்த.
ஆ நான் தான் விழுந்தேன்.
சரி ஆ சொல்லலாம் சொல்லலாம்.
మా తాతర கோஷித்து நான் கட்டிக்கிட்டு இருந்துச்சு.
சரி
உங்க நாடு ஏமாయి போயா கோட்டை தாய்க்கடி கொஞ்சம் அதிகமாகி போயா.
ஆ ஆ சரி போதையில்.
ஆ கோஷத்தோட கழிஞ்சேத்தி
ஆ சரி
దాని తల్లే ఉరివి ఇట్ట వేసేది.
சரி. ஆ ஆ
దాని తుడకల జాగిరి రవక తుడకల బట్టల పావాట్లలో అతను వేసి పిండి కదా.
ஆ சரி.
ఏ గోసి అతను వేసి పెట్టదు దీనికి ఏమైపోవు?
ஏ ஐயோ போட்டு
எப்பா உன் குடும்பம் நல்ல குடும்பம்ப்பா, நல்ல குடும்பம் தானே.
இதில் நியாயம் அடிக்கிறாரா?
நான் இது கேட்குறேன்.
உனத்து பயிர வரி பட்டு வச்சு அடிக்காது.
ஆ அப்படி
ஆ
சரி விண்ணா விண்ணா.
ஏய் మూడేళ్ళు వరిகள் నాను.
ஏய் மூணு வருஷம் வரி.
அவ ఈ ఏడాది పాది వరి ఇస్తారట ఎత్తి పెట్టింది.
ஆ ஆ ஆ சரி சரி.
வேலை அதானா?
எதுக்கா?
இது ராயாச்சியே
ஆ ஆ பையனா புண்ணா புண்ணா.
ஆ ஆ ஆ
பீடி கொடுத்துறா.
ஆ புண்ணா புண்ணா புண்ணா.
ஆ புளுத்து புளுத்து
ஆ புண்ணா புண்ணா. புடி புடி புடி.
புடி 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 புடி.
ஏய் பைத்தியக்காரா, கொண்டா பீடி கொடு, கொண்டா.
ஏ அம்மா
ஏன் பேடி இவன் கொடுத்துறான்?
ஆ அவர் பண்ணிட்டு போட்டு விடு.
ஆ புண்ணா.
வருதா?
ஆ
ஆ குடிண்ணா.
ஓகே
ஆ குடிண்ணா. இந்தா இப்படி அண்ணா பீடி குடிச்சிடல. உக்காந்து பாரு, உக்காந்து பாரு, உக்காரு உக்காரு உக்காரு.
உக்கால போடுங்க, உக்கால போடுங்க.
தம்பி,
அண்ணா
வேதனை
நெத்திர போவாது, கம்மட்டுண்டு.
பீடி பூகே வர மாட்டேங்குது.
ஏய் பைத்தியக்காரா, பீடியில் போய் எப்படின்னா பாரு,
ஏய் அதில் எப்படின்னா வரும்?
இந்த புகை
போக வரல. உக்கா உக்காந்து பாரு, உக்காந்து பாரு.
கோமாளி வேஷம் பேசுக்காத.
கணேசன் பீடி வாங்கிட்டு வரா, அஞ்சு பூக்கு பீடி வாங்கிட்டு வர.
அதுதான் கடையில இருந்தது, அதான் வாங்கிட்டு வந்தேன். உக்காந்து பாரு, உக்காந்து பாரு.
உட்கார பார்க்கட்டா?
உங்கள் அக்கால பாக்க,
எங்க அக்கால பார்க்காத, உக்காந்து பாருண்ணா, உக்காருண்ணா.
அவங்க அக்கால போய் பாரு.
ம்
ஏங்க அங்கே பாருங்க, ஏங்க பாருங்க, ஏங்க அப்படி பண்ணுறீங்க?
ஏன்னா கேனக்கூது. ஏய் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற?
ஐயோ
என்ன உட்காந்து பார்க்க சொன்னேன்?
ஏன்னா இவத்த உட்காந்தா நாங்கள் எப்படிண்ணா கூத்தாடுறது?
அப்புறம்
ஜனங்கள்லாம் அங்கே உட்காந்துருக்குறாங்களா, அங்கே போய் உட்கார
ஆமா
அங்கே
வேண்டியதானே?
அங்கேயா?
அங்கே போய் உட்காருண்ணா. நான் நல்ல மனுஷப்பா, சொன்ன கேட்டு பாரு.
ஆ நல்ல மனுஷப்பா, சொன்னால் கேட்டுக்குப்பா.
ஏந்திரி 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 எந்திரி எந்திரி. கொஞ்சம் பொறுமை பொறுமை, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்.
ஆ பொறுமை பொறுமை பொறுமை. ஆ பொறுமை பொறுமை பொறுமை, பொறுமையா இருங்கப்பா.
ஆ சரிண்ணா சரிண்ணா ரைட். புடி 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 புடி. இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும். ஆ சரிண்ணா சரிண்ணா.
ஆ சரி சரி.
ஏந்திரி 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 ஏந்திரி.
ஏங்க கீழே விழுந்த பீடி உருளியே
கீழே விழுந்தாலும் அந்த பீடியில புகை வந்துக்கிட்டே இருக்குதப்பா.
எலும்பு தாங்க முட்டுது.
அண்ணா ரைட்டு, அங்கே போய் உட்காந்து போய் பாரு, அங்கே போய் உட்காந்து பாரு, அங்கே போய் உட்காந்து பாரு.
அங்கே போய் உட்காந்து பாரு போ. அங்கே போய் சாக்கு பையில் உட்காந்து பாரு.
போ போ, இங்கே வந்து ராவடி பண்ணாத.
ஆ போதை உட்காந்து.
அண்ணா நல்ல மனசப்பா, அண்ணா நல்ல மனசப்பா,
கரெக்டான ஆளு.
சும்மா இல்லை.
ஏங்க பாருங்கங்க.
ஏய் குடிக்காரனா, ஏய்
படம் படம் சூப்பரா இருக்குது.
ஆ படம் சூப்பராக இருந்துச்சு.
ஏய் இங்கே என்ன படம் ஓடிக்கிட்டு இருக்குது?
ஏன்னா இங்க நீ தான் நான் கோசானே
ஆமாம்,
ஆ
உட்காந்துக்கிட்டேன்.
இங்கே எங்கே படம் ஓடுது?
உங்கள் அக்கால சொன்னேன்
யா
ஏன்னா நாங்கள் ஆடுற கூத்தும் பொச்சி சமாசாரமா?
ஏய் பேசுறத பார்த்துட்டேன்,
பார்த்துட்டேன்.
சரி.
கதையை மட்டும் கேட்டா போதும்.
ஏய் பைத்தியக்கார, கதை கேட்குற ஒரு ரோட்டில் உக்காந்துக்கிட்டு கதை கேட்க வேண்டியதானே? பொச்சி காட்டி உக்காந்துக்கிட்டு இருக்கிறிய, நாங்கள் ஆடுற கூத்து பொச்சி சமாத்திரமா?
எந்திரா எந்திரா எந்திரா
ஓ எப்பன்னு வச்சுக்கோ. எந்திர மேலே, ஏ எந்திர மேலேங்கிற,
என்னது? ஏய் వాడు ఒకడ్రా మా ఊరిని అత్త కూర్చోడాను.
ஏய் எந்திர மேலே.
ఏయ్ పోయాల. ఏ సుధారా, ఏయ్ ఊరన్న సుధా, ఏ ఊరు వాడరా నువ్వు?
ஏய் ஏய் ஏய்
మా ఊరు నుంచి నత్త కూర్చోడాను. ఏయ్ పోయాల అంత పగజినదరా జాగ్రత్త.
ஏய் மெந்தல். ஏய்
ఏమన్నాడు మేమంతా?
நெட்டுது நெட்டுது.
ఏమంటాడు చూడు కుతారా పోయ్యా.
ஏய் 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 பெத்தரா
ఏయ్ నత్త పగజినదండ
ஆ
నా మొదలే చెప్పింది కదా, మూడేళ్ళు వరి ఇలా ఈ ఏడాది పాది వరి తండ కందెత్తి పెట్టినాను.
காரணம் ஆ ஆ சரி.
లొల్లు మాట్లాడితే నాను మా ఇంటికి అయితే కోట తాగిడి పోకూడదు.
ஆ ஏங்க அதுதான் கேட்குறாங்க. அது அது அடியாரு அது அடியாரு.
காமெடியாக கேட்குறாங்க.
ఏంటి మైరు కూతురు అడొచ్చి కోళ్ళు కోళ్ళు కాడొచ్చి జామున వచ్చి మా ఇంటికి అయితే వరి అడిగాడు. అదే రేయి వచ్చి అడిగాడు.
ஏன்னா
ఏళ్ళలో పొరవ పడేది మీరు.
நீங்க இல்லாத நேரத்தில் தான் போய் எப்படி போய் வாங்கும்?
ఏమయ్యే ఏ మైరుకుని వచ్చి వాడు వచ్చి వాడు ఈ ఆ పొద్దున వచ్చి ఆడి అడిగాడు.
நீ இருக்கிறது இல்லாத எங்களுக்கு என்ன தெரியும்? அந்த நேரத்தில் போய் நான் வாங்க முடியும்.
ఆ సరే బా రొళ్ళు మాట్లాడదురా.
ஆ
ఏయ్
ஏ சரி வேணும் வேணாம்.
ஆ
வந்துட்டேன். ரைட்டு, ரொம்ப சந்தோஷம்தான். என்னை புகழோட ஒரு பாட்டு பாடிட்டு போ. என்னை புகழோட ஒரு பாட்டு பாடிட்டு போ.
உன்னையா?
ஆமா, என்ன
ஊத்தி.
ஊத்தி கொடுத்தாண்டி ஒரு ரவுண்டு, இப்போ உலகம் சுழலு தாண்டி பல ரவுண்டு.
ஆமா,
போட்டு கொடுத்தாண்டி பாட்டில் திறந்து, என் புத்தி எங்கோ போகுதடி ஊட்ட மறந்து.
ஆமா,
நிறையாவே குடிச்சாலும் நிதானம் தவறி நான் பேச மாட்டேன்.
சரி, ஆ சரி,
உபதேசம் சொல்லிடுவேன், அது ஊருக்கு தானது எனக்கு இல்லை, அது ஊருக்கு தானது எனக்கு இல்லை.
ஆஹா, சரி, அருமை அருமை அருமை.
குடிச்சிருக்கேனா?
ஆமா.
ஆமாண்ணா, எது இப்ப குடிச்சிட்டு ஆ
இல்ல. எப்ப குடிச்சேன்? என்ன குடிச்சேன்? ஜின் குடிச்சேன், ஜின் குடிச்சேன், ஜிங்கால கடி ஜிங்கு, ரம் குடிச்சேன், ரம் குடிச்சேன், ரங்காய் தோட்டம்.
ராமாயண பக்கம்மா.